Usilampatti அருகே சாக்கடை கால்வாயில் அடைப்பு ஏற்பட்ட பகுதியை உரிய உபகரணங்கள் இன்றி மனிதர்களை இறங்கி சரி செய்த விவகாரம் நகராட்சி சேர்மன் மற்றும் நகராட்சி பொறியாளர் நேரில் ஆய்வு செய்தனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சியில் உள்ள இருபத்தி நான்கு வார்டுகளில் மதுரை ரோட்டில் உள்ள ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட வார்டு பகுதிகளில் இருந்து வெளியேறும் சாக்கடை கழிவுநீர் செல்ல வழி இல்லாமல் கால்வாய் மூலம் கொங்கப்பட்டி ஊரணியில் சென்று தேங்கி வருகின்றது. முறையான வடிகால் கட்டமைப்பு வசதிகள் இல்லாததால் அவ்வப்போது கொங்கப்பட்டி பகுதியில் சாக்கடை கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டு சாக்கடை நீர் சாலையோரம் ஆறாக ஓடும் சூழல் வாடிக்கையான ஒன்றாக உள்ளது. கடந்த ஒரு வார காலமாக வழக்கம் போல் சாக்கடை கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் சாலையோரம் ஆறாக செல்லும் நிலையில் நேற்று கொங்கப்பட்டி பல்க் அருகில் உள்ள சாக்கடை கால்வாய் அடைப்பை உரிய உபகரணங்கள் இன்றி மனிதர்கள் இறங்கி சாக்கடை கால்வாயில் இருந்த அடைப்பை சரி செய்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதன் எதிரொலியாக உசிலம்பட்டி நகராட்சி சேர்மன் சகுந்தலா கட்டபொம்மன், நகராட்சி பொறியாளர் பட்டுராஜன் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நகராட்சி சேர்மன் சகுந்தலா கட்டபொம்மன், உசிலம்பட்டி பகுதியின் நீண்ட நாள் கோரிக்கை நான்கு பகுதிகளிலிருந்தும் வெளியேறும் சாக்கடை நீரை ஓர் இடத்தில் சுத்திகரிப்பு செய்து விவசாயிகளுக்கு வழங்கும் திட்டத்திற்கான அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்றும், நிலம் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருவதாகவும் விரைவில் இந்த பிரச்சனையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
உசிலம்பட்டியில் வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு ஏன் சாக்கடை தண்ணி ரோட்டுகளில் வருதுன்னா, தண்ணி வந்து தேக்கி நம்ம சுத்தரிப்பு நிலையம் வைக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து உசிலம்பட்டியில் வந்து நாலா பக்க திசை இதையும் ஒரே இடத்துல வருது. அது தண்ணி எல்லா பக்கமும் போகுது. நாங்கள் வந்து சுத்தரிப்பு நிலையம் செய்கிறதுக்கு கேட்டிருக்கோம். அது கலெக்டரு ஆர்டிஓட்டெல்லாம் பேசியிருக்கோம். இடம் தேர்வானோடனே அதை சுத்தரிப்பு நிலையம் அமைச்சு அதை விவசாயத்துக்கு அந்த தண்ணியை மறுசுழற்சி பண்ணி கொடுக்கலான்றதில் இருக்கோம். அது அதிகாரிகளும் எங்களுக்கு ஒத்துழைச்சா நாங்கள் கரெக்டாக அதை பண்ணிடுவோம். அதை இது வந்து முக்கியமான உசிலம்பட்டியில் ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதை எல்லோரும் சேர்ந்து செய்யணும். அது செய்ய கேட்டுக்கிறோம்.
நீங்கள் ப்ரொபோசல் அனுப்பியிருக்கீங்க?
ஆமாம், அனுப்பியிருக்கோம். ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோம். அது வந்து அதிகாரிகள் வந்து பார்க்கணும். பார்த்து நம்மளுக்கு அந்த இடத்த சரி பண்ணி கொடுத்துட்டு நம்மளுக்கு சுத்திகரிப்பு நகராட்சி மூலிமா எல்லா வேலையுமே அதை நாங்கள் சுத்திகரிப்பு நிலையம் செஞ்சு நாங்கள் சரி பண்ணிடுவோம்.
நகராட்சி மூலிமா எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்படும்.
கூடிய சீக்கிரத்தில் அதை செஞ்சிடுறோம்.